ஹாய் மக்களே, welcome back to our channel. இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸ்டார்ச் மற்றும் சேகோ மூட்டை அதிகபட்ச விலை. ஸ்டார்ச் முதல் விலை 2351, இரண்டாம் விலை 2327. சேகோ முதல் விலை 3214, இரண்டாம் விலை 3199. ஸ்டார்ச் மற்றும் சேகோ கன்ஃபர்ம்டு ரேட். ஸ்டார்ச் 2300இல் 2 லாட், 2200இல் 3 லாட், 2100இல் 2 லாட். சேகோ 3200இல் 2 லாட், 3100இல் 2 லாட், 3000இல் 5 லாட். காட்டுக்கோட்டை தாய்லாந்து ரக பாயிண்ட் ரேட். கருமந்துறை 280, பச்சைமலை 260, மற்றவை 270. இன்று விலையில் 10 ரூபாய் உயர்வு. ஆத்தூர் தாய்லாந்து ரக பாயிண்ட் ரேட். கருமந்துறை 280, பச்சைமலை 260, மற்றவை 270. இன்று விலையில் 10 ரூபாய் உயர்வு. நாமகிரிப்பேட்டை தாய்லாந்து ரக பாயிண்ட் ரேட். கருமந்துறை 280, பச்சைமலை 260, மற்றவை 270. இன்று விலையில் 10 ரூபாய் உயர்வு. சேலம் தாய்லாந்து ரக பாயிண்ட் ரேட். கருமந்துறை 280, பச்சைமலை 260, மற்றவை 270. இன்று விலையில் 10 ரூபாய் உயர்வு. மல்லூர் தாய்லாந்து ரக பாயிண்ட் ரேட். கருமந்துறை 280, பச்சைமலை 260, மற்றவை 270. இன்று விலையில் 10 ரூபாய் உயர்வு.
தினசரி மரவள்ளி கிழங்கு நேரடி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் மற்றும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க.